நெல்லை மாவட்டத்தில் பெய்த பெருமழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களை பார்வையிட இதுவரை அதிகாரிகள் வரவில்லை என்று குறைதீர் கூட்டத்தில் விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ஆல்வின் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஆல்வின், விவரங்கள் என்ன?
திருநெல்வேலி மாவட்டத்துல பெய்த பெருமழை வெள்ளத்தால் மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்திருக்கிறது. இன்றைய தினம் விவசாயிகள் குறைதீர்ப்பு நாள் கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்துல கொடுக்கப்பட்ட தகவலினுடைய அடிப்படையில திருநெல்வேலி மாவட்டத்துல டிசம்பர் மாதம் வரை நானூற்று பதிமூன்று புள்ளி நான்கு சதவிகிதம் இயல்பை விட கூடுதலான மழைப்பொழிவு திருநெல்வேலி மாவட்டத்துல கிடைக்கப்பெற்றது. அதனுடைய காரணமாக ஏற்பட்ட அந்த பெருமழை வெள்ளத்தால் திருநெல்வேலி மாவட்டத்துல ஏறத்தாழ இரண்டாயிரத்தி அறுநூத்தி பதினேழு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு ஹெக்டேர் நெற்பரப்பும் நெல் வயல்களும், அதே போன்று நாலாயிரத்தி எழுநூற்றி பதினொன்று புள்ளி மூன்று பூஜ்ஜியம் பயிர் வகை ஹெக்டேரும் இருநூற்றி ஐம்பத்தி நான்கு புள்ளி ரெண்டு பூஜ்ஜியம் ஹெக்டேர் அளவிற்கான சிறுதானிய பயிர்களும் பாதிக்கப்பட்டுள்ளது என்றும், ஒட்டுமொத்தமாக ஏழாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி எட்டு புள்ளி ஆறு ஒன்பது ஹெக்டேர் ஆஹ் பயிர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று தோட்டக்கலைத்துறை சார்பில் சுமார் முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது புள்ளி மூன்று ஒன்று பரப்பளவிலான ஹெக்டேர் பரப்பளவிலான வாழை பழப்பயிர்கள் அதே போன்று காய்கறிகளும் பாதிக்கப்பட்டுள்ளதாக இந்த விவசாயிகள் குறைதீர்ப்பு நாள் கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தவிர சுமார் பதினெட்டு பதினெட்டு கோடி மதிப்பீட்டுல உடைந்த நீர்நிலைகள் அதே போன்று இதர பகுதிகள் சீரமைக்க தற்காலிகமாக சீரமைக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட நிர்வாகத்தினுடைய தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விவசாயிகள் குறைதீர்ப்பு நாள் கூட்டத்தில் நீங்கள் சொன்னது போன்று அல்ல, அதிகாரிகள் பார்க்க வரவில்லை என்ற குற்றச்சாட்டு அல்ல, மாறாக மத்திய குழு திருநெல்வேலி மாவட்டத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விளைநிலங்களை முறையாக பார்வையிடவில்லை என்று அவர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். அதிகாரிகள் வரவில்லை என்று சொல்லவில்லை, மத்திய அரசிலிருந்து வந்த மத்திய குழு முறையாக தங்களை வேளாண் பயிர்களை பாதிக்கப்பட்ட பயிர்களை பார்வையிடவில்லை என்றும், காரில் வந்துவிட்டு காரில் சென்று விட்டதாகவும் ஒரு சில இடங்களில் மட்டும்தான் பார்த்ததாகவும் அவர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். இந்த விவசாயிகள் குறைதீர்ப்பு நாள் கூட்டத்தில் உயிரிழந்தவர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது ஒருபுறம் என்றால், திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இந்த ஓராண்டிற்கு மாதம் தோறும் பத்தாயிரம் ரூபாய் உதவித்தொகையாக மத்திய அரசும் இணைந்து வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை விவசாயிகள் பிரதானமாக முன்வைத்திருப்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏனென்றால் பல்வேறு இடங்களில் பாதிக்கப்பட்ட விளைநிலங்களை சீர் செய்து அதில் மீண்டும் பயிர் செய்வது என்பது சிரமமான ஒன்று என்றும், அதனால் விவசாயிகள் மிகப்பெரிய இழப்பை சந்தித்துள்ளதால் மாவட்ட மத்திய மாநில அரசுகள் உடனடியாக இந்த உதவித்தொகையை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி ஆல்வின்.